Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, காதினுள் உயிருள்ள பூச்சி சென்று விட்டால் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பொதுவாக நாம் வீட்டில் தூங்கி கொண்டிருக்கும் போது திடீரென்று ஏதாவது ஒரு பூச்சி காதுக்குள் சென்றுவிட்டால் என்ன செய்வது? உதாரணத்திற்கு ஒரு எறும்பு காதுக்குள் சென்று விட்டது, அதை எப்படி வெளியில் கொண்டு வருவது என்று தெரியாமல் பலரும் காதை போட்டு ஆட்டுவது, காதுக்குள் பட்ஸை வைத்து குத்துவது போன்ற செயல்களை செய்து வருகின்றோம். ஆனால் இப்படி செய்வது தவறான ஒன்று. அதனால் உங்களுக்கு உதவும் வகையில் காதினுள் உயிருள்ள பூச்சி சென்றுவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். முதலில் பூச்சி காதுக்குள் சென்றுவிட்டால் பயம் கொள்ள வேண்டாம். அடுத்து காதுக்குள் பட்ஸையோ அல்லது விரலையோ வைத்து நுழைக்க வேண்டாம். சிலர் காதுக்குள் பூச்சி சென்றுவிட்டால் தண்ணீரை ஊற்றுவார்கள். ஆனால் தண்ணீரை மட்டும் காதினில் ஊற்றுவது நல்லதல்ல. ஏனெனில் தண்ணீரிலும் பூச்சி வாழ்வதற்கு தேவையான பிராணவாயு உண்டு. அதனால் தண்ணீரை ஊற்ற வேண்டாம். அதற்கு பதிலாக உடனடியாக காதினுள் எண்ணெயையோ அல்லது தண்ணீரில் உப்பு போட்டு கரைத்து காது நிரம்ப ஊற்ற வேண்டும். இதனால் காதினுள் சென்ற பூச்சியின் மூச்சு தடைப்பட்டு பூச்சி உடனடியாக இறந்துவிடும் அல்லது பூச்சி மிதந்து வெளியே வந்துவிடும். ஒருவேளை பூச்சியின் ஏதாவது ஒரு பகுதி வெளியில் தெரிந்தால், உதாரணத்திற்கு பூச்சியின் கால் பகுதி மட்டும் தெரிந்தால் உடனே அதை பிடித்து வெளியில் இழுக்கக்கூடாது. ஆகவே காதுக்குள் பூச்சி சென்றுவிட்டால் அதை சாகடிக்கதான் முயற்சி செய்ய வேண்டும். பின் அதை வெளியில் கொண்டு வர வேண்டும். இது போல செய்தால் காதுக்குள் சென்ற பூச்சியை வெளியேற்றி விடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான பல பயனுள்ள குறிப்புகள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.